காலு கை மட்டும் இங்கெல்லாம் கூட திருப்பி திருப்பி அங்க குத்தி குத்தி எடுக்கிறாங்க. ரத்தம் வந்தா இல்ல பார்த்து பார்த்து எடுத்து கொன்னுட்டாங்களே.
யாரா பார்த்து ரெஃபர் பண்ணுங்க.
வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அருகே உள்ள ஏரியூர் பகுதியைச் சேர்ந்த ஜெயந்தி கார்த்தி தம்பதியின் ஆறு மாத ஆண் குழந்தை மனோஜ் கடந்த இரண்டு நாட்களாக உடல்நலக்குறைவால் மனோஜ் பாதிக்கப்பட்டிருந்ததால் நேற்று தனியார் கிளினிக்கில் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். மருத்துவரின் அறிவுரையின்படி மேல் சிகிச்சைக்காக குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் மனோஜ் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் குழந்தைக்கு குளுக்கோஸ் செலுத்துவதற்காக செவிலியர்கள் பல இடங்களில், குறிப்பாக கழுத்து பகுதியில் ஊசி செலுத்தியதாகவும் இதனால் உடலில் ரத்தம் வெளியேறி குழந்தை உயிரிழந்ததாகவும் பெற்றோர் மற்றும் உறவினர் குற்றம் சாட்டினர். முறையாக சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும் மருத்துவமனை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். குழந்தையின் உடலை கையில் ஏந்தி தாய் கதறி அழுத காட்சி பார்ப்போரை சோகத்தில் ஆழ்த்தியது. இதுகுறித்து வேலூர் மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் விளக்கமளிக்கையில், குழந்தை மருத்துவமனைக்கு வந்தபோது வயிற்றுப்போக்கால் மிகவும் நலிவடைந்த நிலையில் இருந்தது. குளுக்கோஸ் செலுத்துவதற்கு நரம்பு தெளிவாக தெரியாததால் ஒரு சில இடங்களில் ஊசி செலுத்தப்பட்டது. அப்போது மயக்க மருந்து நிபுணர் பணியில் இருந்தார். குழந்தைக்கு தாய்ப்பால் தவிர வேறு உணவு கொடுக்கப்பட்டதும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். இருப்பினும் இந்த உயிரிழப்பு குறித்து விரிவான விசாரணை நடைபெற்று வருகிறது என்றார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் மருத்துவ இணை இயக்குநர் ஆகியோரின் உத்தரவின்படி அணைக்கட்டு அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் சிங்காரவேலன் குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி விசாரணை மேற்கொண்டார். சுமார் நான்கு மணி நேர விசாரணைக்கு பிறகு குழந்தையின் உடலை உறவினர்கள் பெற்றுக்கொண்டு சென்றனர். இதனால் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சுமார் நான்கு மணி நேரம் பரபரப்பு நிலவியது. இது தொடர்பாக குடியாத்தம் காவல்துறையினரும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நரம்பு கிடைக்கலன்னா என்ன பண்றது சொல்லு?
ஒரு இடத்துல குத்துனா பரவாயில்ல சார்.
இல்லப்பா, நரம்பு கிடை
பச்சை குழந்தை சார், பச்சை குழந்தை எங்க சார்? எங்க எங்க அண்ணன் முன்னாலே குத்துனாங்களா சார்?
குளுக்கோஸ் ஏத்தினா சரியா போயிடும். நரம்பு கிடைக்கலன்னா என்ன பண்றது சொல்லுப்பா.
எங்க அண்ணன் முன்னாலே எத்தனை குத்துனாங்களா சார்?
நான் நான் அப்பயே சொன்னேன், குழந்தை மயக்கமா இருக்கு, கண்ணெல்லாம் உள்ள போயிட்டு இருக்குது, உடனே குளுக்கோஸ் போடணும்னு தான் சொன்னோம்.
ஐயோ,
எல்லாமே இங்கதான் இருந்தாங்க. இவங்க எம்டி டாக்டர். இவங்க
ஊசியெல்லாம் கைத்தெல்லாம் போட்டு சாவடிச்சாங்க குழந்தை.
குழந்தை வரும்போது சிக்காதான் இருந்தது, சிக்காதான் இருந்தது. லைன் கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, லைன் கிடைக்கல.
காலு கை மட்டும் இங்கெல்லாம் கூட திருப்பி திருப்பி அங்க குத்தி குத்தி எடுக்கிறாங்க. ரத்தம் வந்தா இல்ல பார்த்து பார்த்து எடுத்து கொன்னுட்டாங்களே.
யாரா பார்த்து ரெஃபர் பண்ணுங்க. குழந்தை சிக்கா இருக்குது, போய் குளுக்கோஸ் போடணுங்க. இது உடம்புல இருக்க தண்ணி வத்ததுனால லைன் போட்டிருக்காங்க. லைன் கிடைக்கலன்னா நம்ம எல்லா இடத்துலையும் தான் ட்ரை பண்ணணும். ஏன்னா குளுக்கோஸ் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?